அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு பிக் Breaking News. CSITA நம்முடைய திருமணத்தில் உள்ள ஜெனரல் செக்ரட்டரி பெர்னாண்டோ சத்யராஜா, விமல் சுகுமார் பொருளாளர் மற்றும் Deputy Moderator Ruban Mark இவர்களோடு சேர்ந்து அநேகர் நார்த் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார்கள். எதற்காக என்று சொன்னால், அங்கு உள்ள சிஎஸ்ஐ தேவாலயத்தில் தேர்தல் நடத்துவதற்காக, சிஎஸ்ஐ கவுன்சில் தேர்தல் நடத்துவதற்காக சென்றிருக்கிறார்கள். அப்போ அந்த ஓட்டெடுப்புக்கு முன்பதாக, அந்த எலெக்ஷனுக்கு நடப்பதற்கு முன்பதாக சிஎஸ்ஐ நார்த் அமெரிக்காவில் உள்ள கவுன்சில் உறுப்பினர்கள் வந்து நோட்ரி பப்ளிக் மூலம் அட்டஸ்டட் பண்ணப்பட்ட எதிர்ப்புகள், அதாவது இந்த தேர்தல் நடத்தக்கூடாது, செல்லாது என்று எதிர்ப்புகள் கொடுத்திருக்கிறார்கள். செனாட் அதிகாரிகள் அவற்றை புறக்கணித்து சட்டவிரோதமாக நடவடிக்கையில் ஈடுபட்டனர் என்று இவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆகையினால அது பெரிய விபரீதமாயிடுச்சு. இவங்க வந்து சென்றிருக்கிறது வந்து பி ஒன் பி டூ சுற்றுலா விசாவில், அதாவது டூரிஸ்ட் விசாவில் சென்றிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இவங்க வந்து யூஎஸ்ல அதிகாரப்பூர்வமான தேவாலய தேர்தல்கள் வந்து நடத்த முடியாது அப்படின்னு தான் இவங்க எதிர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இதில் வந்து ஏற்கனவே கவுன்சில் தேர்தல்களில் வந்து நடத்துறதுக்கு ரைட்ஸ் வந்து யாருக்கு தான் இருக்குதுன்னா பழைய மாடரேட்டர் தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது சட்டப்பூர்வமான விளைவுகளும் வரும்னு சொல்லி ரூபன் மார்க் மேலே, பெர்னாண்டோ சத்தன்ராஜா மற்றும் ப்ரொஃபஸர் விமல் சுமார் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. விரைவில் அவங்க கைது செய்யப்படுவாங்க, உடனடியாக நாடு கடத்தல் செய்யப்படுவாங்க, அவங்க விசா ரத்து செய்யப்படும். அது மாத்திரமில்லை, இனிமேல் மீண்டும் இங்கு வருவதற்கு, அமெரிக்கா வருவதற்கு தடை உண்டு என்று அவர்கள் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. எதற்காக என்று சொன்னால், இந்த north america கவுன்சில் நியாயமான நிர்வாக குழு வந்து CSI council of North அமெரிக்காவில் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட நிர்வாக குழு இருக்கிறாங்க. அது யாருன்னா முன்னாள் மாடரேட்டர், அதாவது ரைட் ரெவரண்ட் தர்மராஜ் ரசலம், அதற்கப்புறம் டெப்டி மாடரேட்டர் சாம் ஜோஷுவா மற்றும் ப்ரொஃபஸர் உமன் அவர் செக்ரட்டரி, டேனியல் செரியன் அவர் ட்ரெஷரர், இவர்கள் தான் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. இப்பொழுது இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதை அங்கு பதிவு செய்யாமல் இருந்திருக்கிறது. அதாவது நார்த் கவுன்சிலில், அதாவது யூஎஸ் நார்த்தில் உள்ள சிஎஸ்ஐ கவுன்சில் வந்து பதிவு செய்யாமல் இருந்திருக்கிறது. ஆகையினால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு, அதாவது நமக்குள்ளே தான் எதிர்ப்புன்னு வைங்களேன், இப்போ அங்கே உள்ள கவுன்சில் மெம்பர்ஸ் வந்து எதிர்ப்பு கொடுத்துருக்குறாங்க, அதையும் மீறி இவங்க நடத்தியிருக்கிறாங்க. அதனால அங்கு உள்ள சட்டத்தின்படி இந்த தேர்தல் செல்லாது. மாடரேட்டட் எலெக்ஷன் இருபத்தோராம் தேதி நடக்கப் போகிறது. இந்த நேரத்தில் இவங்க வந்து C S I North America council தேர்தலை சே நடத்துறதுக்கு இங்கேருந்து போயிருக்கிறாங்க. ஜூலை பத்தாம் தேதி கிரேட்டர் ஹூஸ்டனில் உள்ள செயின்ட் தாமஸ் சிஎஸ்ஐ ஆலயத்தில் தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கிறது. ஆகவே இது எப்படி போயிட்டு முடியும் என்று தெரியவில்லை. நம்மளுடைய இப்போ ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு நிறைய இந்தியர்கள் இப்படி தவறான விசாலாக இருக்கிறவங்கெல்லாம் விலங்கிடப்பட்டு இந்திய தூதரகத்திலிருந்து ஒப்படைக்கப்பட்டாங்க. இவர்களுக்கு என்னென்ன நடக்கப் போகிறது தெரியவில்லை. இங்கு எலெக்ஷன் நடத்த விட்டுட்டு திரும்ப அங்கே போய் கவுன்சில் எலெக்ஷன் நடத்தினால இவ்வளோ பெரிய பிரச்சனை. இப்போ ட்ரம்ப் காலத்தில் வந்து ரொம்ப அது ரொம்ப நடவடிக்கை தீவிர எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் பி ஒன் பி டூ சுற்றுலா விசாவில் போய் அமெரிக்காவில் இருந்த இருந்து இவங்க யூஎஸ்ஸின் படியும் அதிகாரப்படி மற்ற தேவாலயத்தில் இந்த மாதிரி ஓட்டெடுப்புலாம் செய்யக்கூடாது, எலெக்ஷன் நடத்தக்கூடாது. மற்றும் சிஎஸ்ஐ நார்த் அமெரிக்கா கவுன்சில் உறுப்பினரிடம் வந்து இப்படிப்பட்ட எதிர்ப்பு வந்தனால என்ன நடக்கும் என்பது பொறுத்திருந்து நாம் பார்க்க வேண்டும். அவர்கள் தரப்புப்படி சொல்கிறார்கள், இது நிச்சயமாக பெரிய அளவில் பிரச்சனையாக மாறும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அமெரிக்காவில் நான் ப்ராஃபிட் சட்டங்களுக்கும் சிஎஸ்ஐ நார்த் அமெரிக்கா பைலாவுக்கும் ப பைலாப்படி பார்த்தா இந்த தேர்தல் வந்து செல்லாது என்று அதிகாரப்பூர்வமாக சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த வெளிநாட்டில் போய் இப்படி ஒரு பிரச்சனைக்குள்ளே சிக்கியிருக்கிற நம்முடைய செனாடு தலைவர்களுக்காக நீங்கள் ஜெபம் செய்யுங்க. அவங்க பத்திரமாக இந்தியாவுக்கு வந்து சேர வேண்டும். இது எதற்காக இந்த சோதனை வந்தது என்று கர்த்தர் அறிவார். மொத்தத்தில் திருச்சபை மக்கள் யாவரும் இருபத்தோராம் தேதி நம்முடைய செனாடில் நடக்கப் போகிற மாடரேட்டர் எலெக்ஷனுக்காக நீங்கள் ஜெபிங்க. இந்த மாடரேட்டர் எலெக்ஷன் எப்படி நடக்கும் என்பதை குறித்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக நான் விளக்கம் கொடுக்கிறேன். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.